Hi everyone, this is F D. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடற்காற்று நிலக்காற்றுன்னு பற்றின வீடியோ. இந்த concept டை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். ஒன்று, நிலத்தை பற்றினது. நிலம் வந்து எளிதில் சூடாகும், எளிதில் குளிரும் கடலை விட. இன்னொரு பாயிண்ட், காற்று வந்து வெப்பமாக இருந்துச்சுன்னா லேசாக இருக்கும், மேல் நோக்கி போகும். குளிர்ந்த காற்று கனமாக இருந்துச்சுன்னா கீழ் நோக்கி வரும். சரி, இப்போ கடற்காற்றுனா என்னன்னு பார்ப்போம். கடற்காற்று பகல் நேரங்களில் இருக்கும். சரி, ஒரு கடற்கரையும் ஒரு கடலையும் கற்பனை செய்வோம். அதில் சூரியன் இருக்கு, நல்ல வெப்பம் இருக்குது. அப்போது நம்ம concept படி நிலம் வந்து எளிதில் வெப்பமாகும். அதனால் நிலம் வெப்பமாகறதுனால நிலத்துக்கு மேலே இருக்கிற காற்றும் வெப்பமாகும். அந்த காற்று என்ன செய்யும்? வெப்பமான காற்று மேல் நோக்கி போகும். அப்போ அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் உருவாகும். அப்போ கடலில் இருக்கிற குளிர்ந்த காற்று இந்த நிலத்தை நோக்கி வீசும். இதுக்கு பேர் தான் கடல் காற்று. சரி, நிலக்காற்றுனா என்ன? நிலக்காற்று இரவு நேரங்களில் வரும். இதே concept தான், கடற்கரையும் கடலும், ஆனால் சூரியன் கிடையாது. அப்போ என்ன செய், கடற்காற்று வெப்பமாக இருக்கும். ஏன்னா நிலம் வந்து எளிதில் குளிரும் நம்ம concept படி. அதனால வெப்பமான கடற்காற்று மேல் நோக்கி போகும். அப்போ நிலத்தில் இருக்க குளிர்ந்த காற்று கடல் நோக்கி வரும். இதுதான் நிலக்காற்று. இந்த concept உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி சிம்பிளான வீடியோஸை எங்கள் சேனலில் எதிர்பாருங்க. நீங்கள் லைக் பண்ணுறதையும் ஷேர் பண்ணுறதையும் கமெண்ட்ஸ் போடுறதையும் வச்சு தான் நாங்கள் மேலும் வீடியோஸ் போடுவோம். Thank you.